Redhills Vandalur bypass போட்டதுக்கப்புறம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெட்ஹில்ஸ் வர்றதே ரொம்ப ஈஸியாகிடுச்சிங்க. அந்த அளவுக்கு நல்ல டெவலப்பிங்காக ஒரு ஓஆர்ஆர் ரோடு போட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சென்னையிலேருந்து வரவங்க அழகாக ரெட்ஹில்ஸ் வந்து ரெட்ஹில்ஸ்லேருந்து நம்ம இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப வசதியாக அருமையாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் YouTube best land Sakthi. Top ரேஞ்சில் இருக்கிற ரெட்ஹில்ஸ் அடுத்த வளர்ச்சியான சோழாவரத்தில் தான் நம்ம CMDA அப்ரூவ் பார்க்க போகிறோங்க. சென்னையில் இருக்கிற மால் மாதிரியே நம்ம ரெட்ஹில்ஸ்லேயும் சூப்பரான கேலக்ஸி மாலும் இருக்குது. சென்னை போல் வளர்ச்சியான ரெட்ஹில்ஸில் நாம் பார்ப்போம் CMDA அப்ரூவ்டு இடம். பாருங்கள், எல்லா வசதியும் இருக்குது. கேலக்ஸி மால் எங்கள் இடத்துலையும் இருக்குங்க. அனைத்து வசதிகளும் கொண்ட ரெட்ஹில்ஸ்லேருந்து ரெட்ஹில்ஸ் அடுத்த சோழாவரத்தில் ஒரு சிறப்பான இடம். நம்ம இடத்துக்கு போகிற வழியில் இருக்க கடைகள், கோவில், ஸ்கூல், காலேஜஸ் எல்லாமே போகிற வழியில் நீங்கள் பார்த்துக்கிட்டே போகலாம். அருமையான கோயில்கள்லாம் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தாங்க வரப்பிரசாதம். இந்த பெருமாள் கோயிலுக்கு நேர் ஆப்போசிட் ரோட்டில் வந்தீங்கன்னா கூட நம்ம இடத்துக்கு வந்துடலாம். ராதாகிருஷ்ணன் பஜனை மந்திரம்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், போகிற வழியில் இருக்க வீடுகள்லாம் செம்மையாக இருக்கும். சோழாவரத்தில் கரெக்டாக பஜார்லேருந்து ஒன் கிலோமீட்டர் இந்த இடம்தான். அழகான ஒரு ஆர்ச்சிக்குள்ளே போனீங்கன்னா நம்ம இடத்த பார்க்கலாம். CMDA அப்ரூவ்டு உள்ள சோழாவரத்தில் அமைந்த மிக சிறப்பான நல்ல ஒரு இடம். இது பஸ் ரோடுங்க. பஸ் விட்டு இறங்கி நடந்து உள்ளே போயிடலாம், அவ்வளோதான். எனி டைம் ஷேர் ஆட்டோலாம் இருக்கும். இந்த கல்யாண மண்டபம் நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. அழகான கல்யாண மண்டபங்க. எப்படி இருக்கு பாருங்கள், டெக்கரேஷன்லாம் செம்மையாக இருக்கும். ராயல் லுக்கில் இருக்கிற கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம இடமும் இருக்கிறது. இது பஸ் ரோடு. இந்த காம்பவுண்ட் உள்ளதான் நம்ம இடம். CMDA ரெரா அப்ரூவ் உள்ள அருமையான நல்ல இடம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ராயல் லுக்காக இல்லை? இதில் ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே இருக்குங்க இந்த இடம்தான். பாருங்கள், உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் தான். வீடுகள் இருக்குது, கோயில் இருக்குது, உள்ளே பார்க்கும் இருக்குது. இந்த பார்க்குக்கு ஆப்போசிட்லேயே போனால் கூட நம்ம இடத்துக்கு வரலாம். அனைத்து வசதிகளும் கடைகளிலிருந்து எல்லாமே கொடுக்கும் ஒரே இடம் இந்த இடம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நதி எங்கே போகிறது கடலை தேடி, நீங்கள் வாங்க இந்த இடத்தை தேடி. எப்படி ஃபுல்லாக வீடுகள் தான்.
மகிழ்ச்சியோடு வாழ், பிரச்சனையெல்லாம் சால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல வாங்கினா ஒரு மகிழ்ச்சியே பொங்கும். அந்த அளவுக்கு ஒரு டீசெண்டான பொல்யூஷன் இல்லாத தண்ணி செம்மையாக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடுங்க. இதில் ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குது. ஏழ்நூறு இருக்குது, தொள்ளாயிரம் இருக்குது, எட்நூற்றம்பது இருக்குது, ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. எவ்வளோ நாளும் வாங்கி கொள்ளலாம். ரேட் பார்த்தீங்கன்னா thousand seven fifty square feet rate. சதுரடி விலை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய். எவ்வளோ பேர் வராங்க, புக் பண்ணுறாங்க. மொத்தமே இன்னும் கொஞ்சம் பிளாட் தாங்க இருக்குது. எல்லாம் பாதிக்கு மேலே புக் ஆகிருக்கு. நல்ல ஒரு இன்னும் பக்கத்தில் இந்த பக்கத்துலலாம் வீடுங்க ஃபுல்லாக வந்துருச்சுன்னு வச்சிங்க, இந்த இடத்துடைய விலை நன்றாக ஏறும். இப்போதைய ரேட் கம்மி, குறைவு. பின்னாடி சாக்லேட் கம்பெனிலாம் இருக்குங்க. பிலிப்ஸ் குடோன் இருக்குது, சாக்லேட் கம்பெனி இருக்குது, வீடுகள் இருக்குது, மெயின் ரோடு இருக்குது, பஸ் ரோடு இருக்குது, ஷேர் ஆட்டோ வசதி போகிற வழிகள்லாம் இருக்குது, பக்கத்தில் வீடுகள் இருக்குது. பொல்யூஷன் இல்லாத ஒரு சூப்பரான ஒரு நல்ல இடம். பாருங்கள், அழகாக இல்லை? வாங்கினீங்கன்னா ஒரு அழகான ஒரு சூப்பர் வீடு கட்டலாம். ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ராஜா மாதிரி கட்டலாம். டூப்ளெக்ஸ் மாடல்லாம் போட்டிங்கன்னு வச்சிங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும். நாம் எல்லாம் கடவுள் கொடுத்த அழகான படைப்பு. கஷ்டமே வந்தாலும் பண்ணாதீங்க கண் துடைப்பு. உங்கள் லைஃப் ஸ்டைலே மாற்றக்கூடிய அழகான இடம். நிறைய பேர் வந்திருக்காங்க, நீங்களும் வாங்க. எல்லாம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்தால் மட்டும்தாங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இந்த இடமும் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேயே இருக்குது. அழகாக வாங்கலாம். ஒரு டுவெல் லேக்ஸ்லேயே முடிஞ்சிடும். பன்னெண்டு லட்சத்துலேயே உங்களுக்கு ஒரு அழகான, இது பாருங்கள், மெயின் ரோடு அதான். அந்த வண்டி போதா, அது மெயின் ரோடு. இந்த பஸ் ரோடு அதுலேருந்து கொஞ்சம் தூரம் தான். வந்தீங்கன்னா இந்த வீடுகள்லாம் இருக்கா, இதுக்கு பக்கத்தில் தான் நம்ம இடம். பாருங்கள், ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தான் இருக்கும் மொத்தமே. இவ்வளோ மெயின் ரோடு பக்கத்தில் கிடைச்சா என்னங்க இருக்குது? வாங்கி வச்சாலும் லாபம் தான். ஒரு ஒன் இயர் வச்சா கூட நல்ல ரேட்டு ஏறக்கூடிய இடமா, ஒரு நல்ல இடமா தான் இந்த இடம் இருக்கும். இப்போது ரேட்டு தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி, ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா சதுரடி விலை. மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே. எவ்வளோ இடம்னா வாங்கிக்கோங்க. எழுநூறுலேருந்து இருக்குங்க. உங்கள் விருப்பப்படி வாங்கலாம்.
இடத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளின உடனே ஒரு ஸ்வீட்டான இனிப்பான விஷயம் என்னென்னா, நம்ம இடத்துக்கு பக்கத்தில் மெட்ரோவும் வரப்போகுது. ஒரு வன் மகாபலிபுரம் போகிற பைபாஸ் ரோடும் ரெடி ஆகிட்டுருக்குங்க. நம்ம இடத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தான், லட்டு தான். பாருங்கள், இந்த பைபாஸ் ரோடும் நம்ம இடத்துலேருந்து பக்கத்துலேயே இருக்கிற ஒரு இந்த ரோடெலாம் வந்ததுக்கப்புறம் நம்ம சோழவரம் எப்படி போகும்னு பாருங்கள். இந்த டெவலப்பிங் காரணமே இந்த ரோடுகளும் காலேஜஸ். இப்போ வேலம்மாள் இருக்குது, டிஜிஎஸ் இருக்குது, ஆர்எம்கே இருக்குது, எவ்வளோ காலேஜ் இருக்குது, ஜேஎன்என் இருக்குது, வேல்ஸ் மெடிக்கல் காலேஜ் இருக்குது, வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இது எல்லாமே நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால தான் இந்த இடம் வந்து டாப் ரேஞ்சில் போய்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நாட்களில் இந்த இடத்தின் மதிப்பு கூட தான் செய்யும். வாங்கி வைத்தாலும் லாபம், வீடு கட்டினாலும் உங்களுக்கு லாபம். வந்து பார்த்து வாங்குங்க மக்களே. ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே இருக்குங்க. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டுவெல் லேக்ஸ் பன்னெண்டு லட்சத்துலேயே முடிஞ்சிடும். எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. இது direct sale, no commission, no brokerage. நீங்கள் ரெடில்ஸ் வந்தால் போதும், அழகாக உங்களை கூப்பிட்டு போய் இடத்த நான் காட்டுவேன். உங்களுக்குன்னு இருக்கிற இடமா தான் இந்த இடம் இருக்கும். காற்று வாங்க போகிற மாதிரி இடம் பார்க்க போனேன், ஒரு இடம் வாங்கி வந்தேன், அந்த மாதிரி சொல்லிட்டு அழகாக ஒரு வீட்டை இடத்த வாங்கிருங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே மசூதி இருக்குது, சர்ச் இருக்குது, பழைய காலத்து சிவன் கோயில் அகத்தீஸ்வரர் கோயிலும் நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. கோயில்கள் இருக்குது, ஸ்கூல் காலேஜஸ் இருக்குது, கடைகள் இருக்குது, மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது.